ஓம் பிரம்மதேவாய நம. சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடிக்கடி மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை இந்த சேனலில் பதிவிட்டு கொண்டு வருகிறேன். இன்றைக்கி அதுபோல் ஒரு சிறந்த மருத்துவ குறிப்பை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடல் சூடு அதிகரித்து வயிற்றுப்புண் அல்லது வயிற்றில் வந்து எரிச்சல் ஆரம்பிக்கும். சில பேருக்கு அல்சர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது அல்சரோட ஆரம்ப கட்டம். இந்த ஆரம்ப கட்டத்தை உடனே சரி பண்ணிட்டா உங்களுக்கு அல்சர் பெரிய அளவில் பாதிக்காதுங்க. அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு மருந்து, முக்கியமான மருந்தை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அது எப்படின்னா, இந்த பாருங்க இருக்குது, இந்த மாமரத்துலேருந்தாங்க அந்த மருந்தை நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் எடுத்து காட்ட போகிறேன். இதில் மாங்காய் காய்க்கலை. இது போல் மாங்காய் காய்ச்ச மரங்களை பார்த்துக்கிறங்க. அதுலேருந்து மா பழங்களை எடுத்துக்கிட்டு அதில் உள்ள விதைகளை தனியாக எடுத்துக்கிறங்க. இந்த விதைகள்லேருந்து தான் இந்த மருந்து நாம் தயார் செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்காண்டி ஒரு விதையை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மாம்பழத்துலேருந்து ஒரு விதையை நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த விதைக்கில் உள்ள பருப்பை நாம் இப்போ எடுக்கணும். இதுலேருந்து பருப்பு எடுத்து தாங்க அந்த மருந்தை தயார் பண்ணணும். அதுக்கு இதை நல்லா உடைக்கணும். நான் ஒரு விதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் இதுவும் காயாமல் இருக்குது. இன்னும் காஞ்சதாக இருந்தால் உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க இருக்குது, இந்த பருப்பு எல்லாம் உடஞ்சி போச்சு. விதையில் உள்ள பருப்பும் கெட்டு போய் இருக்குது. இந்த மாதிரி கெட்ட பருப்பு எடுக்கக்கூடாதுங்க, நல்லதாக எடுத்துக்கணும். அது காஞ்சதாக இருந்தால் உங்களுக்கு இங்கே வந்து இது கெட்டு போச்சு. இப்போ உடனே பருப்பு நான் சேகரிக்கிறது சிரமம், அதனால் இதே வச்சு நான் காட்டிடுறேன். இதே காஞ்சதாக இருந்தால் நல்லா வரும். இப்போ இது பச்சை பருப்பு. இதில் ஒரு ஈஸியான வேலை என்னென்னா, அந்த தோலை நீக்கிடணுங்க. இந்த பச்சை பருப்பில் தோல் நீக்கிறது ரொம்ப ஈஸி. காஞ்ச பருப்பில் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் உரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடணுங்க, கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது. இதை என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா இடித்து நச்சு இதை தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இங்கே பாருங்கள், மாங்காய் காய்க்கலைன்னு நினச்சா நிறையா மாங்காய் காய்ச்சி கீழே விழுந்து கிடக்குங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மாம்பருப்பை எடுத்து அப்படியே வச்சு அரைச்சாலும் சரி, இல்லை நிழலில் உலர்த்தி திரும்ப எடுத்து நீங்கள் அரைச்சாலும் சரி, அதில் வந்து என்னென்னா கல்வத்தில் போட்டு மணத்தக்காளி இருக்குல்ல, இந்த மணத்தக்காளி கீரைகளில் உள்ள அந்த இலைகளை பறித்து அதை வந்து நல்லா இடித்து எடுத்து ஒரு துணியில் வச்சு பிரிக்கா புழிஞ்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாறை இந்த மாம்பருப்பில் விட்டு அரைக்கணும். முதல்ல பொடியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மணத்தக்காளி சாறை விட்டு நல்லா அரைக்கணும். இது எவ்வளோ நேரம் நீங்கள் அரைக்கிறீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சாமம், அதாவது மூணு மணி நேரமாச்சும் அரைக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கொண்டு போயிட்டு திரும்ப வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து பொடியாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லை அந்த பொடித்தன்மை பத்தலைன்னா மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கிறங்க. இல்லாட்டி ஒரு உரலில் போட்டு இடித்து அது வந்து நல்லா தூளாக வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு மெல்லிசான பொடியாக இருந்தால் தான் நல்லது. மாம்பருப்பும் மணத்தக்காளி சாறு சேர்ந்த இந்த சூரணத்தை நீங்கள் எடுத்து தினமும் காலை மாலை வேளைகளில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மோரில் கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சூடும் குறையும். வயிற்றில் உள்ள அந்த அல்சர் ஆரம்ப ஆரம்ப கட்டத்தில் உள்ள அந்த அல்சர் வந்து குறையுமுங்க. அதாவது வயிற்றில் உள்ள புண்ணு முழுவதும் குறைஞ்சு உங்களுக்கு பூரண குணமடைவீங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்கங்க. நீங்கள் எந்த மருத்துவ முறையும் தேடி போக தேவையில்லை. இதை வந்து இப்போ உள்ள வெயில் காலங்களில் நீங்கள் வந்து இந்த மாம்பருப்பை சேகரிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலத்துக்கு ஏற்ற இந்த பதிவை நீங்கள் கவனித்து பாருங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாங்கொட்டைகள் கிடைக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த பதிவை போடுறேங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் திரும்ப ஒரு வருஷம் ஆகும் உங்களுக்கு மாம்பருப்போ மாங்கொட்டைகளோ கிடைக்கிறதுக்கு. ஏன்னா மாங்காங்கிறது சீசனுக்கு தகுந்த மாதிரி வெயில் கோடை காலங்களில் மட்டும்தாங்க காய்க்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கவனமாக பார்த்து இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வருஷம் முழுக்க அல்சர்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரம் குணமடைவதற்கான ஒரு மருந்தாக உங்களுக்கு கிடச்சி போயிடும்.
இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது நீங்கள் வைத்தியர், உங்கள் வீட்டில் கல்வமெல்லாம் இருக்கும், அதில் நீங்கள் ஈஸியாக அரைச்சிக்குவீங்க. ஆனால் நாங்கள் எப்படி மணத்தக்காளி சாறு விட்டு அரைக்கிறதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் இதை நீங்கள் மிக்சியிலேயே செஞ்சுக்கலாமுங்க. ஆமாங்க, இந்த மாங்கொட்டை பருப்பை எடுத்து காய வச்சு மிக்சியிலேயே போட்டு அடிச்சிங்கன்னா அது நல்லா பவுடராக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மணத்தக்காளி கீரையோட இலைகளை பறித்து அதை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா அது வந்து நஞ்சு நஞ்சு போயிடும். அதை எடுத்து அப்படியே இறுக்கி துணியில் வச்சு புளிங்க. அதுலேருந்து வர்ற சாறை திரும்ப இந்த ஏற்கனவே அடித்து வச்ச மாங்கொட்டை பருப்போட இந்த மணத்தக்காளி சாறை விட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்சியில் கொஞ்சம் நேரத்துக்கு அடிங்க. அது நல்லா கலந்து மிக்சிங் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வெளியே எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு திரும்ப அதை பவுட்ராக்கி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆக இந்த மருந்து செய்கிறதுக்காக நீங்கள் கல்வத்தையோ உரலையோ தேடி போக தேவையில்லைங்க.
சரி நேயர்களே, இன்றைக்கி இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு அதில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் இந்த கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
மேலும் இந்த வீடியோ தொடர்பான சந்தேகங்களுக்கு திரையில் தெரியக்கூடிய எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் இது போன்ற மருத்துவ முறைகளை அடிக்கடி தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோக்களை அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.